ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நம்ம அடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். போன வீடியோவிலே நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம கடையோட வியூஸ் ஃபுல்லாத்தையும் நம்ம காட்டுறது. இப்போ அதை தான் காட்ட போகிறோம். காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சொல்லுவோம், அதை சொல்லிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய கடையோட இது க்ரோத்தாகும். நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்கணும் மக்களுக்கு தெரியும். நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ குறைச்சி கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களால் தான் முடியும். அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் ஃபாஸ்ட்டாக இதாகும். உங்களோட கையில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கடையோட வியூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கடை எந்த அளவு லென்த்தாக இருக்குது, என்னென்ன ஜாமான் இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ மேலோட்டமாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே நம்ம கடையோட இது எல்லாமே தெரிஞ்சிடும். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பொருள், புது புது பொருள், டிசைன்ஸு இதெல்லாம் வர உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக பாருங்கள். தேவையானங்கிற கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரேட்டையும் உங்கள் ஆன்லைனோட எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்குறவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியும். லாபம் இல்லாட்டின்னு பரவாயில்ல, நம்ம கொடுத்துருவோம். இந்த அளவுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கடையோட நம்ம என்ட்ரன்ஸு. இப்போ பொங்கல்னால நம்ம அதுக்குள்ளே கோலப்பொடி, கயிறு, மாட்டுக்கயிறு, ஜிங்கடுப்பு, மோப்பு ஐட்டம் இந்த மாதிரி ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்குறோம். நம்ம கடைகளை பார்த்திங்கன்னா 40 அடி நீளம் இருக்கும். நம்ம கடை வந்து நீளம் அதிகம், அகலம் கம்மியாக இருக்கும். அகலத்தை பார்த்திங்கன்னா 10 அடியில் இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாமே பொங்கலுக்காண்டி இப்போ கடையை வந்து நம்ம மாற்றி வச்சுருக்குறோம். ஏன்னா அந்த மருதாணி பொட்டு இந்த மாதிரி வளையல் ஐட்டம் தான் இந்த டயத்தில் அதிகமாக போகும். அதனால் கடையோட இதையும் நம்ம உள்ளே மாற்றி வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிச்சன் பொருள், சில்வர் ஐட்டம் எல்லாமே இருக்கும். நம்ம சீசன் சீசன் டயத்தில் எல்லாத்தையும் அப்படியே மாற்றி வச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்களா, எக்கச்சக்க பொருள் இருக்குது. டெய்லர் சாமான்லேருந்து செப்பல்லேருந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் நம்ம வச்சுருக்குறோம். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்க. ஆனால் நம்ம மீன்ஸ்லேயே ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம லேட்டாக தான் எடுக்கிறோம். கடை அடைக்க போகிற டயத்தில் தான் எடுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்தால் நம்மளால் எடுக்க முடியாது. அதுக்காண்டி வெயிட் பண்ணி நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிறோம், நம்ம கஸ்டமருக்கு தெரியறதுக்காண்டி. பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பொருளுமே நம்மள்ட்ட இருக்குது. இதில் எக்கச்சக்கம் ஃபேன்சி ஐட்டம், வளையல் ஐட்டம், நெக்லஸ் ஐட்டம், நம்ம கவரிங் ஐட்டம் எல்லாமே, சிதம்பரம் ஐட்டம் நம்மள்ட்ட உள்ள எல்லாமே பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். ஆனால் வரிசையாக உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொருள் என்ன ரேட்டுன்னு சொல்லுவோம். பல டிசைன்ஸ் உள்ளே இருக்குது, அதையும் எடுத்து காட்டுவோம். இப்போ கடையோட பேக் சைடில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லென்த்தை எவ்வளோ லென்த்தாக போகுது பார்த்தீங்களா. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது ஏதாவது தெரியும், லென்த்து கம்மியாக தெரியும். நம்ம கடை நீளம் மீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை தான் ஓரளவு பெருசு. அதில் லேஸு எக்கச்சக்க பொருள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.